சற்று முன் வெளியான முக்கிய அறிவிப்பின்படி பேருந்து பயணிகளுக்கு மாநகர போக்குவரத்து கழகம் வெளியிட்ட செம ஹாப்பி news. செய்தியை முழுமையாக கேட்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்மளுடைய updated news உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். சென்னையில் எம்டிசி பேருந்துகளில் பயணிப்பவருக்கு மாதாந்திர பயண அட்டை பெறும் கால அவகாசம் பொங்கல் விடுமுறை காரணமாக நீட்டிக்கப்பட்டுள்ளது. தலைநகர் சென்னையில் மாநகர போக்குவரத்து கழகம் அதாவது எம்டிசி சார்பில் பேருந்துகள் இயக்கப்பட்டு வருகின்றன. தினசரி நாற்பது லட்சத்திற்கும் மேற்பட்டோர் மாநகர பேருந்து சேவையை பயன்படுத்தி வருகின்றனர். கல்லூரி மாணவர்கள் மற்றும் தினமும் வேலைக்கு செல்பவர்கள் மாதாந்திர சலுகை பயண அட்டைகள் வழங்கப்பட்டு வருகின்றன. ரூபாய் ஆயிரம் மாதாந்திர அட்டையானது குறிப்பிட்ட நாட்களில் மட்டும் வழங்கப்படுகிறது. அதாவது ஒவ்வொரு மாதமும் பதினாறாம் தேதி வரை மட்டுமே மாதாந்திர பயண அட்டை வழங்கப்பட்டு வரும் நிலையில் இந்த மாதம் பொங்கல் விடுமுறை காரணமாக மாதாந்திர பயண அட்டை பெறும் கால அவகாசம் நீட்டிக்கப்படுவதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. இது தொடர்பாக மாநகர போக்குவரத்து கழக மேலாண் இயக்குநர் வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பில், மாநகர் போக்குவரத்து கழகத்தில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஜனவரி பதினாறாம் தேதி முதல் பிப்ரவரி பதினைந்தாம் தேதி வரையிலான செல்லத்தக்க விருப்பம் போல் பயணம் செய்யக்கூடிய ரூபாய் ஆயிரம் மதிப்பிலான பயண அட்டை மற்றும் மாதாந்திர சலுகை பயண அட்டை மாதந்தோறும் ஒன்றாம் தேதி முதல் இருபத்தி இரண்டாம் தேதி வரை, ஜனவரி பதினொன்றாம் தேதி முதல் பிப்ரவரி பத்தாம் தேதி வரையிலான செல்லத்தக்க ஐம்பது சதவிகித மாணவர் சலுகை பயண அட்டை மாதந்தோறும் ஒன்றாம் தேதி முதல் பதிமூன்றாம் தேதி வரை அனைத்து மாநகர போக்குவரத்து கழக மாதாந்திர பயணச்சீட்டு விற்பனை மையங்களிலும் விற்பனை செய்யப்படுகிறது. எனினும் பதிமூன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் தேதி முதல் பதினேழு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரை பொங்கல் பண்டிகை தொடர் விடுமுறை காரணமாக பயணிகள் நலன் கருதி இந்த முறை மாதாந்திர சலுகை அதாவது எம்எஸ்டி மாணவர் சலுகை பயண அட்டை மேலும் எஸ்சிடி மற்றும் ரூபாய் ஆயிரம் மதிப்பிலான டிஏஒய்பிடி பயண அட்டையின் விற்பனை இருபத்தி நான்கு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று வரை நீட்டிக்கப்பட்டு விற்பனை செய்யப்படும். எனவே பயணிகள் இதனை பயன்படுத்தி பயன் அடையலாம் என தெரிவிக்கப்பட்டுள்ளது என்று தகவல் வெளியாகியுள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. இத்துடன் இன்றைய முக்கிய செய்தி நிறைவு பெறுகிறது. மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள RK News Tamilnadu சேனலுடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.